வைக்காம போனாலும் மல்லி வாசம், அது குற்றால சுகவாசம். அட இப்போது எப்போதும் எப்போதும் தொட்டு பேசும் பெண்ணோட சகவாசம். வச்சாலும் வைக்காம போனாலும் மல்லி வாசம்.
Hello friends, welcome back. So இன்றைக்கி மைவி த்ரீல ஒரு இம்பார்ட்டன்ட் அப்டேட் வந்து கிடச்சிருக்கு. ஸோ அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம் சொல்ல வேண்டியது இருக்குது. இப்போ உங்கள்கிட்ட வந்து மைவி த்ரீல நீங்கள் வந்து பெரிய பிளானில் ஜாயின் பண்ணியிருப்பீங்க, ஒரு சிஎம் பிளானில் ஜாயின் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா உங்கள்கிட்ட ஏற்கனவே சேவிங்ஸில் இருந்த அமௌண்ட்டாக இருக்கும். அப்படி இல்லை நீங்கள் கடன் இல்லை லோன் வாங்கி நீங்கள் பே பண்ணி ஜாயின் பண்ணியிருப்பீங்க. ஸோ எதனால் இந்த மாதிரி ஜாயின் பண்ணியிருக்கீங்க? ஜஸ்ட்டு சும்மா வீட்டில் இருந்துகிட்டே மாதம் ஒரு பன்னெண்டாயிரரூவா ஏர்ன் பண்ணலாம் அப்படிங்கிற நோக்கத்தில் சேர்ந்துருக்கீங்களா? அப்படி இல்லை ஆன்லைனில் சேர்ந்தால் ஒரு ரிஸ்க் இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சு தான் நீங்கள் முயற்சி பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு தெரிஞ்சு தான் சேர்ந்துருக்கீங்களா? எதனால் அப்படின்னா ஒருவேளை உங்களை வந்து சேர்த்து விட்டவங்க வந்து சொல்லியிருக்கலாம். சில பேரெல்லாம் வந்து சொல்லி சேர்த்துறாங்க, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கேரண்டி தர்றேன், கண்டிப்பாக ரன் ஆகும் சொல்லி நிறைய பேர் வந்து டீம் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஸோ ஆன்லைன் ஜாபில் வந்து ரிஸ்க் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இருக்க தான் செய்யுது. நீங்கள் வந்து இந்த டிவியில் அடிக்கடி பார்த்துருப்பீங்க, அந்த மியூச்சுவல் ஃபண்டுக்கு ஒரு ஆட் போடுவாங்க. ஸோ அந்த ஆடுடைய எண்டில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபாஸ்ட்டாக சொல்லிட்டு போயிடுவாங்க. அது என்ன அப்படின்னா சப்ஜெக்ட் டு மார்க்கெட் ரிஸ்க் அப்படிங்கிறத சொல்லிடுவாங்க. ஸோ ஆன்லைன் ஜாபில் எப்போவுமே ரிஸ்க் அப்படிங்கிறது இருக்கும். இனி எந்த ஜாபில் நீங்கள் சேர்ந்தாலும் அதில் கண்டிப்பாக உங்களுடைய ஒரு சுய விருப்பம் அப்படின்னு இருக்கணும். பிளானை தெரிஞ்சுக்கணும், கம்பெனி பற்றி தெரிஞ்சுக்கணும். இதில் ஜாயின் பண்ணால் ரிஸ்க் இருக்கும் கண்டிப்பாக. ஸோ எந்த ஜாபாக இருந்தாலும் அதில் வந்து ப்ளஸ் ஆர் மைனஸ் கண்டிப்பாக இருக்க தான் செய்யும். ஒரு வேளை லாஸ் ஆகலாம், இல்லை ப்ராஃபிட் வந்து நல்லா ஏர்ன் பண்ணலாம். ஸோ அதை தெரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய ஓன் இன்ட்ரெஸ்ட்டில் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பெட்டராக இருக்கும். ஸோ எதனால் சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ பார்த்தீங்கன்னா மைவி த்ரீல வந்து பேமெண்ட் டிலே ஆகிறதுனால இப்போ கீழே கமெண்ட்ஸில் பார்த்தீங்கன்னாலே தெரியும், நிறைய குரூப்ல எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ மைவி த்ரீல ஜாயின் பண்ணாதவங்க ரொம்ப கிண்டலும் கேலியுமாக வந்து கீழே கமெண்ட்ஸில் வந்து நான் அப்போவே சொன்னேன், நீ ஜாயின் பண்ணாமல் இருந்திருந்தேன்னா உனக்கு வந்து ப்ராஃபிட் கிடச்சிருக்கும், அந்த அமௌண்ட் வச்சு வேறு ஏதாவது பண்ணியிருக்கலாம், நீ லாஸ் ஆயிடுவேன்னு நான் உனக்கு அட்வைஸ் பண்ணேன்னு சொல்லிட்டு பயங்கரமான கமெண்ட்ஸ் எல்லாம் எல்லா பக்கம் போயிட்டுருக்கு. ஸோ அவங்க வந்து சில பேர்லாம் வந்து ரொம்ப சந்தோஷமாக நான் வந்து அன்றைக்கே சொன்னேன் கேட்டிங்களா அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது ஒரு கேட்டிங்களா அப்படிங்கிறது இல்லாமல் கேட்டிங்களாடா அப்படிங்கிற மாதிரியெல்லாம் நிறைய பேர் வந்து கேட்குறாங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம வந்து இதை ரிஸ்க் இருக்குன்னு தெரிஞ்சு தான் சில பேரெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கிட்டே வந்து ட்ரை பண்ணி பார்ப்போம்னு ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஆனால் ரிஸ்க் எடுக்காமல் இருக்கக்கூடிய சில பேர் வந்து இந்த மாதிரி வந்து கமெண்ட் பண்ணிகிட்டு இருக்கிறது வந்து ரொம்ப வருத்தமான விஷயமாக தான் இருக்குது. ஸோ ஒருவேளை மைவி த்ரீ வந்து நல்லா ஸ்ட்ராங்காக கம்பேக் கொடுத்து ரன் ஆகி சக்ஸஸ் ஆச்சு அப்படின்னா நம்மளை மாதிரி ஆளுகளாக இன்கம் எடுத்துகிட்டு ஃப்ரண்ட்டில் போயிட்டே இருப்போம். ஆனால் அவங்க பின்னாடி வந்து வேடிக்கை பார்த்துட்டு தான் இருக்க போகிறாங்க. ஸோ அவங்க வந்து கமெண்ட் பண்ணுறவங்க பண்ணிகிட்டே தான் இருப்பாங்க. என்ன நெகட்டிவாக என்ன எந்த ஜாபாக இருந்தாலும் ஒரு நெகட்டிவ் அப்படிங்கிற கமெண்ட் வந்து கண்டிப்பாக கொடுத்துட்டு தான் இருப்பாங்க. ஸோ அதை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டாம். ஸோ மைவி த்ரீ அப்படிங்கிறது ஒரு பாசிட்டிவான ஒரு நியூஸ் கிடச்சிருக்கு, ஒரு நெகட்டிவான ஒரு நியூஸும் இருக்குது. ஸோ அதை உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணிடுறேன். ஸோ பாசிட்டிவான விஷயம் என்ன அப்படின்னா, ஸோ நேற்று வந்து ஒரு என்ன சொல்கிறது, இந்த மைவித்தினுடைய மெயின் ஒரு ஆஃபீஸ் இருக்குது. ஸோ அங்கே வந்து ஃபோன் பண்ணி பேசுனதில் அவங்க சொன்ன இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னா, ஸோ எம்டி வந்து இந்த ஃப்ரைடே, சாட்டர்டே, சண்டே இந்த மூணு நாளில் ஏதோ ஒரு நாள் வந்து உங்களுக்கு அப்டேட் வந்து கண்டிப்பாக கொடுக்க போகிறாரு அப்படிங்கிறது தான். ஸோ அந்த பேமெண்ட் ப்ராசஸ் எப்படி இருக்கும், இப்போ கரண்ட் சுச்சுவேஷன் என்ன அப்படிங்கிறத எம் எம்டி வந்து சொல்ல போகிறாரு. ஸோ ஏன் வந்து இவ்வளோ டிலே அப்படின்னா, ஒரு சில பேக் எண்டில் சில ப்ராசஸ் எல்லாம் போயிட்டுருக்கு. ஸோ அது என்ன அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஸோ ஏன் ஃப்ரைடே, சாட்டர்டே, சண்டே மூணு நாள் அப்படின்னா, ஸோ அது எது அவங்களுக்கு கம்ஃபர்ட்டாக இருக்கோ, ஸோ அந்த டேட்டில் வந்து சில பேர் கேட்குறாங்க இந்த மாதிரி ஏன் ஃப்ரைடே, ஏன் சண்டே, ஏன் தேர்ஸ்டே, நல்ல நாளா இல்லையா அப்படின்னு. அதெல்லாம் கிடையாது. அவங்களுக்கு ஒரு சில ரெஸ்ட்ரிக்ஷன் ரூல்ஸ் இருக்குது. ஸோ இந்த நாளில் பேசக்கூடாது, சில கண்டிஷன்ஸ் கொடுத்துருக்காங்க, போலீஸ் சைடாக இருக்கட்டும், மற்ற சைடாக இருக்கட்டும். ஸோ அதனால் அவங்க வந்து அதெல்லாம் பார்த்துட்டு, ஏன்னா ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்கும்போது அதெல்லாம் கிளியர் பண்ணணும். ஸோ இப்போ நெகட்டிவ் பாயிண்ட் என்ன அப்படின்னா, ஸோ மைவித்தில் வந்து உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், நிறைய அக்கௌண்ட்ஸ் வச்சுருக்காங்க. நமக்கு ஒரு ஒரு டைம் பேமெண்ட் வரும்போது மல்டிபிள் அக்கௌண்ட்ஸ்லேருந்து வரும். நிறைய மார்க்கெட்டிங் இருக்குது, ஒரு ஒரு ஏரியாவில் வந்து ரெண்டு மூணு பிரான்ச் ஆஃபீஸ், ஹெட் ஆஃபீஸ், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ இப்படி இருந்தாலும் இப்போ ஒரு பெரிய பேமெண்ட் அப்படின்னு வரும்போது அது வந்து ஒரு பர்டிகுலரான ஒரு சில கம்பெனி மூலமாக தான், அதாவது இவங்க வச்சுருக்கக்கூடிய கம்பெனி மூலமாக தான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க அந்த அக்கௌண்ட்லேருந்து. ஸோ இப்போ அந்த பல்க் அமௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணக்கூடிய அக்கௌண்ட் வந்து டெம்ப்ரரியாக ஃப்ரீஸில் இருக்குது. ஸோ அந்த ஒரு காரணத்தினால தான் உங்களுக்கு வந்து அப்டேட் வந்து அவங்க கொடுக்க முடியாமல் இருக்குது. இப்போ ஃப்ரைடேவோ சாட்டர்டேவோ சண்டேவோ அவர் வந்து அப்டேட் கொடுத்தாரு அப்படின்னா அதுக்கு முன்னாடி அவர் அந்த ஃப்ரீஸ் பண்ணியிருக்கிற இஷ்யூவை வந்து கிளியர் பண்ணணும். ஸோ அதை கிளியர் பண்ணி அவர் கன்ஃபர்மேஷன் ஓகே ரிலீஸ் பண்ணலாம் பேமெண்ட்டு, எந்த ப்ராப்ளம் இல்லை அப்படிங்கிற கன்ஃபர்மேஷன் கிடைச்சதுக்கப்புறம் தான் அவர் வந்து நமக்கு அப்டேட் கொடுப்பார். அந்த அப்டேட்டுக்காக தான் எம்டிஎம் சரி கம்பெனியில் நிறைய பேரும் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணுங்கள். இந்த ஒன் வீக் வெயிட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எப்போ பேமெண்ட் வரும் அப்படிங்கிற ப்ராப்பரான இன்ஃபர்மேஷன் வந்து கிடச்சிரும். நிறைய பேர் சொல்லக்கூடிய நெகட்டிவ் கமெண்ட்ஸ் கிண்டல் பண்ணுறவங்கள ஓரமாக விட்டுருங்க. ஸோ நாளைக்கு வந்து சக்ஸஸ் பண்ணி நம்ம முன்னாடி போகலாம். ஸோ அந்த ஒரு நம்பிக்கையில் உங்களை மாதிரி நானும் காத்துட்ருக்கேன். ஸோ கண்டிப்பாக வெயிட் பண்ணுங்கள். அப்டேட் வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு ப்ராப்பராக இந்த சேனல் அப்டேட் பண்ணுறேன். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.